அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது உலக தமிழராட்சி நிறுவனம் சார்பாக ஆண்டுதோறும் தமிழ் சுவடியியல் மற்றும் பதிப்பியல் ஓராண்டு பட்டப்படிப்பு பயிற்றுவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் 2025-2026 ஆண்டுக்கான தமிழ் சுவடியியல் மற்றும் பதிப்பியல் ஓராண்டு பட்டப்படிப்பு படிப்பதற்கான மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதோட தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. உலக தமிழராட்சி நிறுவனம் சார்பாக வழங்கப்படுகின்ற ஓராண்டு தமிழ் சுவடியியல் மற்றும் பதிப்பியல் பட்டய படிப்பிற்கு விண்ணப்பிப்பதற்காகவும் அதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.ulagatamil.in. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் உலக தமிழராட்சி நிறுவனம், அதாவது International Institute of Tamil Studies அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க ஒரு நோட்டிபிகேஷன் ஒன்று போயிட்டு இருக்கும். இதுல கொடுக்கப்பட்டுள்ளது 2025-26 ஆண்டுக்கான தமிழ் சுவடியியல் மற்றும் பதிப்பியல் பட்டய வகுப்பு விண்ணப்பம் மற்றும் விவரங்கள் பெற இங்கே கிளிக் செய்யவும் அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த லிங்கில் நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி PDF ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுல இதற்கான முழு விவரங்கள், விளக்க குறிப்பு மற்றும் விண்ணப்ப படிவம் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. செய்தி குறிப்பு: உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் கல்வி உதவித்தொகையுடன் தமிழ் சுவடியியல் மற்றும் பதிப்பியல் ஓராண்டு பட்டய படிப்பு 2025-2026 ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை அறிவிப்பு. உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தால் இதுவரை பல நூறு ஓலைச்சுவடிகள் களப்பணி வாயிலாக கண்டெடுக்கப்பட்டு நிறுவனத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஓலைச்சுவடிகள் பாதுகாப்பு மையத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. பாதுகாக்கப்பட்டு வரும் ஓலைச்சுவடிகளை அறிந்து தெரிந்து கொண்டு நூலாக்கம் செய்யும் வகையில் தமிழ் சுவடியியல் மற்றும் பதிப்பியல் ஓராண்டு பட்டய படிப்பு உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் 2013ஆம் ஆண்டு முதல் தொடங்கப்பட்டு சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. இப்பட்டய படிப்பினை ஆர்வத்தோடு பயிலும் மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் தேர்வின் அடிப்படையில் ஆண்டுதோறும் 10 மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 3000 வீதம் உதவித்தொகை தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டு, அதாவது 2025 மாணவர் சேர்க்கை தொடங்கப்பட உள்ளது. இப்பட்டய படிப்புக்கான சேர்க்கை கட்டணம் ரூபாய் 3200, அடையாள அட்டை உட்பட. கல்வி தகுதி குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு கிடையாது. அனைத்து வயதினரும் இதற்காக விண்ணப்பிக்கலாம். நிறைவு செய்யப்பட்ட விண்ணப்பம் வங்கி வரைவோலையுடன், அதாவது வங்கி வரைவோலை எடுக்கப்பட வேண்டிய முகவரி Director International Institute of Tamil Studies என்ற பெயரில் வரைவோலை எடுக்கப்பட வேண்டும். அதாவது டிமாண்ட் டிராப்ட் எடுத்து விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டும். விண்ணப்பத்தை நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ இறுதியாக படித்த கல்வி சான்று மற்றும் மாற்றுச் சான்றிதழ் சுய சான்றொப்பமிட்டு விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்பப்பெறுதல் வேண்டும். விண்ணப்பம் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 7/4/2025. எழுத்து தேர்வு 11/4/2025 வெள்ளிக்கிழமை அன்று உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் முற்பகல் 11 மணிக்கு நடைபெறும். வகுப்பு தொடங்கப்பெறும் நாள் மாணவர்களுக்கு பின்னர் தெரிவிக்கப்படும். வகுப்பு வாரத்தில் 3 நாட்கள் நடைபெறும். மேலும் தகவல் பெற இயக்குனர், உலக தமிழாராய்ச்சி நிறுவனம், 2ஆம் முதன்மை சாலை, மைய தொழில்நுட்ப பயிலக வளாகம், தரமணி, சென்னை 600113 என்ற முகவரிக்கோ அல்லது தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தொலைபேசி எண்ணிலும் தொடர்பு கொண்டு தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கீழே இதற்கான விண்ணப்ப படிவம் மற்றும் அடையாள அட்டை பெறுவதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட்ல அடையாள அட்டை விண்ணப்பம் கொடுத்திருக்காங்க. விண்ணப்பத்தில் பெயர், தந்தை பெயர், இல்ல முகவரி, ஒரு பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் ஒன்று ஒட்ட வேண்டும். தொலைபேசி எண், குருதி வகை, படிப்பு, தமிழ் சுவடியியல் மற்றும் பதிப்பியல் ஓராண்டு பட்டய படிப்பு, காலம் 2025 ஏப்ரல் முதல் 2026 மார்ச் வரை, கையொப்பமிட வேண்டும். பிறந்த தேதி. மேற்சொட்டிய விவரங்களை நிறைவு செய்து விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்பப்பட வேண்டும். அடையாள அட்டை எண் அலுவலக பயன்பாட்டிற்காக கொடுக்கப்பட்டுள்ளது. கீழே இதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. உலக தமிழாராய்ச்சி நிறுவனம், International Institute of Tamil Studies, 2025-2026 ஆண்டு தமிழ் சுவடியியல் மற்றும் பதிப்பியல் பட்டய வகுப்பு விண்ணப்பம். நிறைவு செய்யப்பட்ட விண்ணப்பம் நிறுவனத்தில் சேர வேண்டிய இறுதி நாள் 7/4/2025. விண்ணப்ப படிவத்தில் முதல்ல பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்று ஒட்ட வேண்டும். அதன் பிறகு பெயர் தமிழில் எழுத வேண்டும். பெயர் தமிழ் மற்றும் ஆங்கிலத்திலும் எழுத வேண்டும். தந்தை, காப்பாளர் பெயர், கல்வி தகுதி, தொடர்பு முகவரி தொலைபேசி எண்ணுடன் தெளிவாக எழுத வேண்டும். கைபேசி எண் வாட்ஸ்அப் வசதியுடையது எழுதப்பட வேண்டும். அதன் பிறகு நிலையான முகவரி கேட்டிருக்காங்க. தெளிவாக உங்களது நிலையான முகவரி எழுதிக்கோங்க. பிறந்த நாள், நாள், மாதம், ஆண்டு மற்றும் வயது, பாலினம் கொடுத்திருக்காங்க. ஆண், பெண், மூன்றாம் பாலினம், உங்களது பாலினம் டிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேசிய இனம் கொடுத்திருக்காங்க. வகுப்பு, உங்க வகுப்புக்கு நேராக டிக் பண்ணிக்கோங்க. சாதி எழுதப்பட வேண்டும். அப்புறம் பாடப்பொருள் கொடுக்கப்பட்டுள்ளது. சுவடியியல் மற்றும் பதிப்பியல் தொடர்பான முன் அனுபவம், கல்வி தகுதிகள் கேட்டிருக்காங்க. பயின்ற வகுப்பு, பதிவு எண், தேர்ச்சி பெற்ற நாள், அனைத்து பாடங்களிலும் பெற்ற மதிப்பெண்கள், மொத்தம் பெற்ற மதிப்பெண், கல்வி நிலையத்தின் பெயர் தெளிவாக எழுதப்பட வேண்டும். உங்க கல்வி தகுதி விவரங்களை தெளிவாக எழுதிக்கோங்க. அப்புறம் மத்திய மாநில அரசுகளிடம் உதவித்தொகை பெறுபவரா ஆமெனில் முழு விவரம் எழுதப்பட வேண்டும். விதிமுறைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. வருகை பதிவு 75% இருத்தல் வேண்டும். முறையான வருகை பதிவு இல்லாதவர்களுக்கு தேர்வு எழுத அனுமதி இல்லை. உதவித்தொகை பெற தகுதி நீக்கம் செய்யப்படுவர். ஆய்வேடு காலம் 3 மாதம், நீட்டிப்பு அடுத்த 3 மாதங்கள். ரூபாய் 1000 தண்டனை தொகையுடன். அதன் பின்னும் ஆய்வேடு சமர்ப்பிக்கப்படவில்லை எனில் பட்டய பதிவு நீக்கம் செய்யப்படும். வாரந்தோறும் திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்களில் பிற்பகல் 2 மணி முதல் மாலை 4:15 மணி வரை வகுப்புகள் நடைபெறும். 2026 மார்ச் திங்கள் இறுதித் தேர்வு நடைபெறும். மத்திய மாநில அரசுகளின் உதவித்தொகை பெறுபவர்களுக்கு இப்பட்டய வகுப்புக்காக வழங்கப்படும் உதவித்தொகை வழங்கப்பட மாட்டாது. எழுத்து தேர்வில் தேர்ச்சி பெற்று ஆய்வேடு சமர்ப்பிப்பவர்களுக்கு மட்டுமே பட்டய சான்று வழங்கப்படும். விண்ணப்ப படிவத்துடன் சான்றொப்பமிட்ட 10ஆம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல் நகல், மாற்றுச் சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். ரூபாய் 3200க்கான வங்கி வரைவோலை எடுத்து எண் மற்றும் நாள் எழுதப்பட வேண்டும். வங்கியின் பெயர் மற்றும் கிளை, இறுதியாக நாள் மற்றும் இடம் எழுதி விண்ணப்பதாரரின் கையொப்பமிட வேண்டும். ஆகவே உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் உதவித்தொகையுடன் கூடிய தமிழ் சுவடியியல் மற்றும் பதிப்பியல் ஓராண்டு பட்டய படிப்பிற்கு சேர்வதற்கு விருப்பம் உள்ளவர்கள் இவ்வாறு இணையதளம் வழியாக உங்களது விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே சரியாக பூர்த்தி செய்து கேட்டிருக்கக்கூடிய சான்றிதழ்கள் எல்லாமே இணைத்து 7/4/2025க்கு முன்பாக இயக்குனர் உலக தமிழாராய்ச்சி நிறுவனம், 2ஆம் முதன்மை சாலை, மைய தொழில்நுட்ப பயிலக வளாகம், தரமணி, சென்னை 600113 என்ற முகவரிக்கு நேரிலோ அல்லது அஞ்சல் வழியாகவோ அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆகவே விருப்பமுள்ளவர்கள் தமிழ் சுவடியியல் மற்றும் பதிப்பியல் பட்டப்படிப்புகளில் சேர்ந்து பயிற்சி பெற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.